Dindigul மாவட்டம் வத்தலகுண்டு அருகே தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் படத்துடன் மாணவன் பட்டம் பெற்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. வத்தலகுண்டு அருகே கே சிங்காரக்கோட்டையில் இருக்கும் தனியார் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடந்தது. இந்த விழாவில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன், மதுரை காமராஜர் பல்கலைக்கழக வளர்ச்சிக்குழு தலைவர் கண்ணதாசன் ஆகியோர் பங்கேற்று கல்லூரியில் படித்த 500 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினர். இந்த பட்டமளிப்பு விழாவில் BBA படித்த Dindigul ஆத்தூர் ஒன்றியத்தில் இருக்கும் பெரும்பாறை மலை கிராமத்தைச் சேர்ந்த ஈஸ்வர பாண்டியன் என்ற மாணவன் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் படத்துடன் பட்டம் பெற்றார். இதை கண்ட கல்லூரி நிர்வாகம் பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் பேசுபொருளாக வேண்டும் என்பதற்காகவும் மாணவன் செய்த செயலை கண்டித்து எச்சரித்து அனுப்பினர். யாரும் எதிர்பாராத சமயத்தில் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் பிரபாகரன் படத்துடன் மாணவன் பட்டம் பெற்ற இந்த செயல் அனைவரது மத்தியிலும் பரபரப்பை ஏற்படுத்தியது.